ஒரு மாதம் முன்னாடி வரைக்கும் ரஜினிகாந்த் வருவார்னு யாராவது எதிர்பார்த்தீங்களா? ஒரு 15 நாள் முன்னாடி கமலஹாசன் இப்படி பேசுவார்னு யாராவது எதிர்பார்த்தீங்களா? சைலண்ட்டாக இருந்து 4 வருஷத்தை ஓட்டிட்டா நமக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்காது. பாரதிய ஜனதா வாலாகவே இருக்கணும்னு அவசியம் இல்லை. பாரதிய ஜனதா தலைக்கு தமிழ்நாட்டில் என்ன மரியாதை இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்ல. ஜெயலலிதா இறப்பில் மர்மம் இருக்கா இல்லையாங்கிறது வந்து பேசும்போது இது அரசியலாக்கப்படுகிறது எதுவுமே. நான் என்ன சொல்கிறேன், ஒரு சாதாரணமாக ரைட் டு இன்ஃபர்மேஷனில் இவர் எவ்வளோ சம்பளம் வாங்குறாரு, இவர் எவ்வளோ நாள் லீவ் எடுத்தார், இவர் அரசாங்க செலவில் டிஃபன் சாப்பிட்டாரா இல்லையா, இவ்வளோ விஷயங்கள் கேட்கும் பொழுது ஒரு தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்து முதலமைச்சராக இறந்த ஒருவருடைய அந்த ஹாஸ்பிட்டல் ரிப்போர்ட்ஸ் அதை வந்து வெளியில் கொடுத்துருக்க வேண்டியது அந்த ஹாஸ்பிட்டலுடைய கடமை. அதை தாண்டி அந்த ஜெயலலிதா என்பவர் வந்து சசிகலா குடும்பத்துக்கு சொந்தமான ஒரு பொருள் மாதிரி பண்ணிட்டாங்க. அதுதான் ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். என்ன, ஒருத்தர் செத்தே போயிட்டாங்க, அவங்க இமேஜ் எப்படி கெட்டு போகும்? எம்ஜிஆர் புரூக்ளினில் இருக்கும்போது வரலையா தொப்பி இல்லாத அவருடைய ஃபோட்டோ? இல்லை ரொம்ப வயசாகி பாடி அப்படியே உக்காந்துருந்தாரே வரலையா? எம்ஜிஆர் இமேஜ் கெட்டு போயிடுமா? இதெல்லாம் வந்து அப்படியே மக்கள் துடிச்சிருவாங்கலாம் ஒரு பொய். ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது குமுறி குமுறி தாடியெல்லாம் வளர்த்துக்கிட்டு அழுத எந்த அமைச்சருமே ஜெயலலிதா இறந்த போன நிமிஷத்துலேருந்து அப்படியா அப்படின்ட்டு அந்த BIGG BOSS ஜூலி மாதிரி சந்தோஷமான இருந்தாங்க. அவர்களுடைய கூடா நட்புக்கு கிடைத்த பரிசு இறப்புக்கு பின்னும், அவ்வளோதான், அதுக்கு மேலே ஒன்றுமே கிடையாது. அறிவிப்புகள் ஜெயலலிதா மாதிரி அந்த 110 விதியின் கீழ் 110 அறிவிப்பு அப்படிங்கிறது இப்போல்லாம் மறுபடியும் கைத்தட்டத்து வந்துருச்சு. நிரந்தர முதல்வர் எடப்பாடி அவர்களே அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன். தவிர வந்து கமலஹாசன் ஏதாவது கேள்வி கேட்டால் 28 அமைச்சரும் பதில் சொல்கிறது அப்படின்னு தலையெடுத்தவெல்லாம் தண்டக்கார மாதிரி. ஜெயலலிதா இருந்தபோது மூக்கு தரையில் நசுங்கிற அளவுக்கு அப்படியே படுத்திருந்து, சரி அம்மா போயிட்டாங்க நீங்கள் ஏந்திருங்கன்னு சொன்னப்புறம் ஏந்தவங்கெல்லாம் கூட இன்றைக்கி தடக்கு தடக்குன்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஜெயலலிதாவுக்கு முன் ஜெயலலிதாவுக்கு பின்கிறது வந்து மிகப்பெரிய மாற்றம். ஜெயலலிதா இருக்கும்போது கூட அரசுங்கிறது பெருசாக இயங்காத போயிடுச்சு. அது அது வந்து வருத்தத்துக்குரிய ஒரு விஷயந்தான். என்னன்னா, இது கடைசி வேளை சோறு சாப்பிட்ற மனோபாவத்தில் இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. இதுக்கப்புறம் நமக்கு சோறே கிடைக்காது, இல்லை நாளை காலை தூக்கு தண்டனை, இதான் நமக்கு கடைசி சாப்பாடு அப்படின்னுங்கிற மனோபாவம் வரும்போது வேறு மாதிரியே நடந்துப்பாங்க. அந்த மாதிரி இதுதான் நம்முடைய கடைசி ஆட்சி காலம், இதுக்கப்புறம் நம்ம வர முடியாது. எந்த ஏரியா நான் 234 தொகுதியிலும் நான் நிற்கிற மாதிரி நினச்சி ஓட்டு போடுங்க, உங்கள் அன்பு சகோதரிக்கு போடுங்க, உங்களுக்காக நான், எனக்காக நீங்கள் இப்படிலாம் சொன்னதெல்லாம் இனிமேல் யார் சொல்ல போகிறாங்க?
இனிமேல் யாராவது வந்து சொல்லணும்னா பெங்களூர்லேருந்து வரணும். அவங்க பெங்களூரில் இருக்க போகிறாங்களா, இன்னும் தாண்டி எங்கேயாவது கார்வார் கிர்வார் போடுறாங்களா தெரியாது. நம்ம வந்து போட்ட ஒரு ஓட்டுக்கு 3 முதலமைச்சரை பார்த்தாச்சு, அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போக வேண்டியது. இழுக்கன்னு வருங்கால் நகுக அப்படின்னா திருவள்ளுவர் போயிருந்தால் நகர்ந்து நகர்ந்து அவர் ஆந்திரா இல்லை கர்நாடகா போயிருப்பார். தெரிஞ்ச வரைக்கும் ஒன்று சேர வாய்ப்பு ரொம்ப குறைச்சல். ஒன்று சேர வாய்ப்பு இருந்தாலும் அவங்களுக்கு ரெட்டை இலை என்பது கிடைப்பதற்குண்டான பாசிபிலிட்டி ரொம்ப குறைச்சல். நாமளா அவங்களா போர் போயிடுச்சு, நீயா நானா. அந்த நீயா நானால வந்து கண்டிப்பாக வந்து அது ஒரு போர் தான். அது வெளியில் சொல்கிற போரோ சொல்லாத போரோ, ஆக மொத்தம் ஒரு பக்கம் வந்து சேதம் நிச்சயம். சேதம் நிச்சயமாகும்போது அந்த சேதம் வந்து அதிமுகவுக்கு தான் வரும். இரட்டை இலை இல்லாத அதிமுக அது வந்து அடையாளம் தெரியாத ஒரு கட்சி தான். ஒரு வெற்றிடம் இருக்கும்போது அதை வந்து அதில் பன்னீரும் ரொம்பலாம், சாக்கடை தண்ணியும் ரொம்பலாம், எது வேணால் ரொம்பலாம். நான் சொல்கிறது பன்னீர்ங்கிறது இது சந்தனம் பன்னீர், அந்த பன்னீர் சொல்கிறேன். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது எது ரொம்ப போகுதுன்னு இப்போ சொல்ல முடியாது. ஆனால் எல்லாருக்கும் ஒரே நோக்கம், 4 வருஷம் எப்படியாவது ஆண்டு 4 வருஷம் மேக்சிமம் எப்படியாவது சம்பாதிச்சிடணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்குது. அந்த எண்ணமே தவறான எண்ணமாக இருக்கிறதுனால அது தொடர்வதுக்கு உண்டான வாய்ப்பு குறைச்சல். விஷயம் இருக்குங்க, ஆளுங்கட்சி எதிர்கட்சி 60% 40%, இது எதுலன்னு நான் சொல்ல மாட்டேன். பொதுவாக அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் கிளியராக போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, எதுக்கு குரல் கொடுக்கணும்? அல்டிமேட்டாக அரசியல் என்ன? நான் ஆளும்போது எனக்கு இவ்வளோ கிடைக்கும், நான் ஆளாட்டாலே எனக்கு இவ்வளோ கிடைக்குதுன்னா, இப்போ நான் சினிமாவில் நடிக்கும்போது எனக்கு படத்துக்கு ஒரு 50 லட்ச ரூபா கொடுக்குறாங்க. ஒருத்தர் என்கிட்ட வந்து நான் உனக்கு 5 கோடி ரூபா தரேன், நீ ஒரு 2 வருஷம் படம் நடிக்காமல் இருன்னா நான் சந்தோஷமாக நடிக்காத இருந்துருவேன். இதுக்காக பிஜேபி இப்படி மறைமுகமாக ஆட்சி பண்ணணும்? பிஜேபிக்கு வந்து சீஃப் மினிஸ்டருக்கு கேண்டிடேட் இல்லையா தமிழ்நாட்டில்? பிஜேபிக்கு அமைச்சரவை அமைக்கிறதுக்கு உண்டான கேண்டிடேட்ஸ் இல்லையா? எம்எல்ஏக்கு உண்டான கேண்டிடேட்ஸ் இல்லையா? இருக்காங்க. அதற்குண்டான ஆப்பர்ச்சுனிட்டிக்கு வெயிட் பண்ணணும். ஆனால் மத்திய அரசனுடைய ஒரு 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 ஒப்புதலோடு, மத்திய அரசனுடைய ஒரு இணக்கமான மனோபாவத்தோடு ஒரு மாநில அரசு ஆட்சி பண்ணுறத ஏன் அடிமைத்தனம்னு சொன்னோம்? பாஜக ஆட்சி வராட்டா கூட ஆட்சி அமைப்பதில் பாஜக வரும் தேர்தலில் மிக முக்கியமான பங்கு வகிக்கும். அது வந்து பாஜக ஆதரவுடன் ஆட்சி நடத்தக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கும். ஒரு மாதம் முன்னாடி வரைக்கும் ரஜினிகாந்த் வருவார்னு யாராவது எதிர்பார்த்தீங்களா? பார்க்கல. ஒரு 15 நாள் முன்னாடி கமலஹாசன் இப்படி பேசுவார்னு யாராவது எதிர்பார்த்தீங்களா? பார்க்கல. அரசியலில் எது வேணாலும் நடக்கும். பாரதிய ஜனதா வாலாகவே இருக்கணும்னு அவசியம் இல்லை. பாரதிய ஜனதா தலைக்கு தமிழ்நாட்டில் என்ன மரியாதை இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்ல.
ஏங்க, நான் ரஜினி பிஏஓ ரஜினி மனசாட்சியோ கிடையாது. ரஜினி என்னோட நண்பர். தமிழ்நாட்டுக்கு வந்து அவர் முதல் படம் நடிக்கும்போது அவரை கூப்பிட்டு ரேடியோ ப்ரோக்ராம் பண்ணி என் ஸ்கூட்டரில் அழைச்சிட்டு வந்து அவரை வச்சு அவர் குரலை முத முதல்ல ஆல் இண்டியா ரேடியோவில் போட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு அறிமுகப்படுத்திவேன் நான். நல்ல நண்பர், ரொம்ப அவர் தன்னை பொறுத்த வரைக்கும் பெரிய ஆன்மீகவாதி, ஃபேமிலிக்கு நல்ல முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர். ஆனால் ஒரு பிரபலமாக இருக்கிறவங்க எல்லாருமே அரசியலுக்கு வரணும்னு அவசியம் இல்லை. அவர் வரணும்னு அவருடைய லட்சக்கணக்கான தொண்டர்கள் நினைக்கிறாங்க. ஒருத்தர் ஒரு கமெண்ட்டு சொன்னோன்னே வரியா, ஒண்டி கொண்டி வரியா, நீ அரசியலுக்கு வரியா, இந்த ரகுவரன் வந்து நம்ம அர்ஜுனை கேட்ட மாதிரி எல்லாரும் கேட்க ஆரம்பித்தா ரகுவரனுக்கு ஏற்பட்ட கதி தான் ஏற்படும். 1971 72லேருந்தும் நானும் கமலும் நண்பர்கள். ஆனால் கமலுக்கு நான் வாய்ஸ் கொடுக்க முடியாது, ரஜினிக்கு நான் வாய்ஸ் கொடுக்க முடியாது. நான் ஓட்டு போட தகுதியானவன், அதனால் இந்த தேர்தல் களத்தில் வரவங்களை நான் சொல்லலாம். ஆனால் கமல் தான் ஜெயிப்பார், ரஜினி ஜெயிப்பார், நான் பிஜேபி ஜெயிக்க மாட்டேன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் முதன்முறையாக அரசியலுக்கு வரவங்க சினிமாவில் மட்டும்தான் அப்படியே ஓட்டு போட்டு டக்கு டக்குன்னு ஒரு பாட்டு முடியறதுக்குள்ளே ஜெயிக்க முடியும். நேர் தேர்தலில் வரும்போது இந்த அதிமுகவில் இருக்கிற எத்தனை ஓட்டு வங்கி இவங்க ட்ரா பண்ணுறாங்க அப்படிங்கிறது பொறுப்பு. ஏன்னா அங்கே தான் வேக்கும் இருக்குது. அதை தாண்டி திமுகவில் அதிருப்தியாக இருக்கிறவங்க எத்தனை பேர் வராங்கன்னு பார்க்கணும். திருப்பி திருப்பி மேத்தமெட்டிக்ஸ் தான். ஆனால் ஒரு 15% ரஜினிகாந்த், இன்னொரு 14% நம்ம கமல் அப்படின்னு எடுத்துட்டா கூட 29% தான் வருது. ஆனால் ஆட்சி அமைக்கணும்னா அந்த 15ம் 14ம் ஒன்று சேரணும். அப்போ ஒரு பாசிபிலிட்டி ஒன்று, ரஜினி நான் முதல்வர், கமல் துணை முதல்வர் அப்படிங்கலாம். Age wise seniority Rajini feel பண்ணலாம், என்னால் டெய்லி ஆக்டிவான இதில் எனக்கு சிஎம்னு ஒரு நான் வச்சுக்கிட்டு பண்ணுறதுக்கு விருப்பம் இருந்தால் பண்ணலாம், இல்லையா கமல் நீங்கள் சீஃப் மினிஸ்டராக இருங்க, என்னுடைய முழு ஆதரவு உண்டு, நானோ என் குடும்பத்தாரோ ஆட்சிக்கு ஆசைப்படுறவங்க இல்லை அப்படின்னு கிங் மேக்கராக வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் எல்லாத்தையும் நம்ம எப்படி சொல்ல முடியும்? தமிழிசை அவர்கள் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறோம். நடிகர்கள் தேவையில்லை, எங்களுக்கு நடிகர்கள் தேவையில்லைன்னு எங்களை வச்சுக்கிட்டே தான் அவங்க சொன்னாங்க. ஏன் அங்கே சத்ருகன் சின்ஹா இல்லையா, ஹேமமாலினி இல்லையா? அதாவது சில பேருக்கு வந்து ரொம்ப ஆர்வம் ஜாஸ்தியாகிடும். அதை நாங்கள் ஏகேன்னு செல்லமாக கூப்பிடுவோம், ஆர்வ கோளாறுகள். சில பேர் அவங்க ஏதாவது தினசரி நம்மளை பற்றி ஏதாவது வரணும்னு நினைக்கும் போது கேமராவை பார்த்தோன்னே எதையாவது பேசணும்னு நினச்சி பேசிடுவாங்க.
இடஒதுக்கீடு வேண்டான்னு சொல்லலை. இடஒதுக்கீடுடைய அடிப்படையான ஒரு விஷயம் என்ன? ஏற்றத்தாழ்வுகள் அற்ற சமுதாயம் இருக்க வேண்டும். மலையையும் மடுவையும் சரிசமமாக்குறது தானே இடஒதுக்கீடுடைய நோக்கம். அப்போ மலையை போய் மடுவாக்கிட்டு மடுவை மலையாக்கிற முயற்சி பண்ணால் அப்புறம் திருப்பியும் ஒரு சோஷியல் இன்ஜஸ்டிஸ் வந்துடாதா? இந்தியாவில் 50% இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. அப்போ இடஒதுக்கீடு வாங்குறவங்க இடஒதுக்கீடுக்குள்ளே தான் இடம் எடுத்துக்கணும். அப்புறம் ஜென்ரல் கோட்டாவில் வந்துடுவேன் நிறைய மார்க் வாங்கினா அப்படின்னா அப்புறம் 59%, 50%, 69, 69, 89 அப்படி ஆச்சுன்னா அது சோஷியல் இன்ஜஸ்டிஸ் கிடையாதா? யார் சொல்கிறாங்களோ அவங்க பதில் சொல்லட்டும். நான் வேணும் வேண்டாம் எதுவுமே சொல்லலை. உங்களுக்கு வந்து ஒரு கேடயம் கொடுக்கப்பட்டால் கேடயத்தை ஆயுதமாக பயன்படுத்தக்கூடாது. கேடயத்தை எப்படி கத்தி மாதிரி யூஸ் பண்ண முடியும்? நம்ம கேடயம் நம்மளை பாதுகாத்துக்க, அது அடுத்தவனை தாக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கக்கூடாது. நான் இடஒதுக்கீடுக்கு எதிரானவன் அல்ல. அது சரியான முறையில் கடைபிடிக்கப்பட வேண்டும். சேரி பிஹேவியர் எச்ச அப்படின்லாம் காயத்ரி ரகுராம் பேசுனது ரொம்ப தப்பான வார்த்தைகள். ஓகே, என்ன லோ கிளாஸாக நடந்துக்கிற, என்ன அது, என்ன இது, என்ன இந்த பொண்ணு இப்படி பேசுது, பொறுக்கி மாதிரி பேசுது, என்ன வேணால் சொல்லு. பொறுக்கிங்கிறது ஒன்றும் தப்பான, பொறுக்கி பொறுக்கி மாதிரி தான் இருப்பான், அது வேறு. ஆனால் ஒரு கம்யூனிட்டியை சொல்கிற மாதிரி சொல்லக்கூடாது. எனக்கு காயத்ரி ரகுராம் அப்பா நானும் ரகுவும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு காயத்ரி. ஆனால் 30 கேமரா மறைஞ்சு நிற்குது. நாம் ஜெயிக்கணுங்கிறதெல்லாம் தாண்டி கேமரா மறைஞ்சிருக்குங்கிறதெல்லாம் மறந்து போயிடும். அந்த பொறாமையும் பொச்சரிப்பும் வரும்போது உண்மையான இது வெளியில் வரும், நம்ம மனோபாவம் வெளில வரும். இந்த வார்த்தைகள் வந்து காயத்ரி யாரை திட்டுறாங்களோ அவங்களுக்கு போய் சேராது. இந்த வார்த்தைகள் இப்போ காயத்ரி கிட்டேயே போய் சேர்ந்துருச்சு திருப்பி. என்ன இந்த பொம்பளை இப்படி பேசுது, என்னது இது, படித்த பொண்ணு மாதிரியே இல்லையே இது, அப்படி தான் யோசிப்பாங்களே தவிர ஆமாம் ஆமாம் கரெக்டாக சொல்லிடுச்சுன்னு சொல்லும். ஜூலி தப்பாகவே நடந்துக்கிட்டோம். எச்சேங்கிற வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. எனக்கு கடவுள் நான் என்ன இருக்கணுமோ அதை விட அதிகமான ஒரு ஸ்டேட்டஸை கொடுத்துருக்கார். இறந்து போன எங்கள் அப்பாவோட நான் இன்னும் தொடர்பில் இருக்கேன். அவருடைய ஆத்மா என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கு. ஏன் ஜெயலலிதா ஆத்மாவே என்கிட்ட தொடர்பு கொண்டு பேசியிருக்காங்க. அதை இப்போ நான் சொல்ல மாட்டேன், உடனே என்னன்னு கேட்டுருந்தீங்க. அதனால் I am a more blessed person. எனக்கு முனிவர்கள் சித்தர்கள் ஆசி உண்டு. ஸோ என் லைஃப் எனக்கு தெரியும்.
ஸோ ஒரு பாதி ரஜினிகாந்த் தான் நானும். அதனால் எனக்கு வாழ்க்கையில் எது நிம்மதி சந்தோஷமோ அது எனக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கு. அதனால் எதையும் நான் தேடி போக வேண்டியதில்லை. ஆனால் கடவுள் எனக்கு கொடுப்பதை எந்த ஒரு மனிதனும் தடுத்துட முடியாது. அதை நீங்களும் பார்க்க போகிறீங்க.